நூறு கோடி ரூபாய் வசூல் செஞ்ச ஒரு டைரக்டர் வேற யாரு? அமரன் படத்தை எடுத்த ராஜ்குமார் பெரியசாமி. ராஜ்குமார் பெரியசாமி அடுத்ததா ஒரு படம் எடுக்க போறாரு. அதுதான் டி ஃபிஃப்டி ஃபைவ். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். dhanush அண்ட் சாய் பல்லவி காம்பினேஷன்ல அந்த படம். ஸோ dhanush வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான படங்கள் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு தனி பாணி வச்சிருக்காரு, தனி ட்ரெண்ட் வச்சிருக்காங்க. பட் அவரும் சாய் பல்லவியும் ஆல்ரெடி சேர்ந்து நடிச்சது மாரி அப்படின்னு ஒரு படம், அதுவும் நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல உலக ஃபேமஸ் இந்த rowdy baby song. Sai Pallavi செம டான்சர், நல்ல பர்ஃபார்மர், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஏன்னா வந்து அவங்க பண்ண படங்கள்ல எந்த படமா இருந்தாலும் சரி, அந்த படத்துல அவங்களுடைய நடிப்பு திறமை வந்து சூப்பரா இருக்கும். அதே சமயத்துல பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது வேற லெவல்ல இருக்கும். இப்போ dhanushும் அதுக்கு ஈக்குவலா சூப்பரா டான்ஸ் ஆடுவார், சூப்பரா நடிப்பார். இப்போ ராஜ்குமார் பெரியசாமி என்ன மாதிரியான கதையை கொடுக்க போறார்? அமரன் வந்து ஒரு உண்மை கதை, ஒரு உண்மை கதையை அவர் ஒரு திரைப்படமா எடுத்து அவர் பண்ணியிருக்காரு அமரன்ல. ஸோ இந்த படம் வந்து டி ஃபிஃப்டி ஃபைவ் என்ன டைட்டில், என்ன மாதிரி கொடுக்க போறார் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணு. காரணம் dhanushும் இவருடைய கூட்டணி, அதாவது என்னன்னா இவங்க ரெண்டு பேருடைய அந்த காம்பினேஷன். ஏன்னா dhanushுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டைரக்ஷனல் இது வந்து நாலேஜ் பயங்கரமா இருக்கு. அவருடைய ஸ்கிரீன் பிளே அது எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். சமீபத்தில் வந்த இட்லி கடை பலருடைய மனசை வந்து டச் பண்ணிட்டு போயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு ஆக்டர் கம் டைரக்டரா இருக்கக்கூடிய dhanush வந்து ராஜ்குமார் பெரியசாமியுடைய இந்த படத்துல எப்படி வந்து நடிப்பாரு, என்ன மாதிரி கதையை செலக்ட் பண்ணிருப்பாரு, என்ன மாதிரி சப்ஜெக்ட் சொன்னதுனால இவர் ஓகே சொல்லியிருப்பாரு, இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் இருக்கு. இந்த படம் வந்து நெக்ஸ்ட் இயர் வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது dhanushோட நடிப்புல. ஆனா dhanush வந்து இப்போ டைமிங் வந்து ஒரு ஹிந்தி படம் வேற ஒன்று வரணும், அது வேற ஒன்று காத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து dhanushுடைய ப்ரொடக்ஷன்ல சில படங்கள் வர வேண்டியிருக்கு. ஆல்ரெடி இவர் வந்து ஒரு ப்ரொடக்ஷன்ல சமீபத்தில் தான் வந்து ஒரு ஆல் யங்ஸ்டர்ஸ் வச்சு ஒரு படம் பண்ணாரு. அந்த படம் எதிர்பார்த்த லெவலுக்கு போகல, பட் ஓகேவா போச்சு. இட்லி கடையும் அதே மாதிரி வந்து ஒரு ஆவரேஜா தான் போச்சு, ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகல. ஆனா எமோஷனலா டச் ஆயிடுச்சு, அது ஒரு எமோஷனல் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டாங்க எல்லாருமே. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் இன்னொரு அப்டேட் வந்தது. இதோ dhanush வந்து படம் நடிக்கிறாரு ராஜ்குமார் பெரியசாமியோட டி ஃபிஃப்டி ஃபைவ் எல்லாம் ஓகே. இன்னொரு திடீர் ஒரு அழைப்பு. இந்த மாதிரி நேரத்துல தான் சினிமால இந்த இது சொல்லுவாங்க, சாதாரணமாக சொல்லுவாங்க, மீடியால வந்து எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, இருந்தா வேலையே இருக்காது, சும்மா உட்காந்துருப்போம், போறவங்க வர்றவங்கலாம் கேட்டு போவாங்க, என்ன சார் இப்பெல்லாம் ஒர்க் இல்லை போல இருக்கு அப்படின்னு சொல்லி, வந்ததுன்னா எல்லாம் ஒரே டைம்ல வரும் அப்படின்னு வாங்கல. அந்த மாதிரி ஆல்ரெடி ராஜ்குமார் பெரியசாமியோட ஒரு படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சமயத்துல இவருடைய டைரக்ஷன்ல இட்லி கடை நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ இவருடைய டைரக்ஷனுக்குன்னு ஒரு தனி இது, ஓ dhanush இப்படி டைரக்ட் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்கும் வந்துருச்சு. இங்கே தான் அடுத்து ஒரு முக்கியமான சம்பவம் நடந்தது. அது என்னன்னா, உலகநாயகன் kamalahasanுடைய தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் rajinikanthுடைய நடிப்பில் சுந்தர் சி டைரக்ட் பண்ணக்கூடிய ஒரு படமாக ஒரு படம் தலைவர் ஒன் செவன்டி த்ரீ இருக்கும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்லாம் பண்ணாங்க. ஆனால் ஏதோ ஒரு சில காரணத்தினால சுந்தர் சி சார் விலகிட்டார். சுந்தர் சி சார் விலகினதுனால இப்போ அந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணுவா அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. சார் ஒரு பஞ்ச் வேணும் சார், நாளைக்கு இது மாதிரி ஒரு நடந்துருச்சுன்னா ஏதோ ஒரு டேரக்டர் கூட நம்ம பண்ண முடியாது, அதுக்கு ஒரு பெரிய மாஸ் பஞ்ச் வேணும், யார் அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க போது தான் இங்கே உலகநாயகன் kamalahasan என்ன பண்ணியிருக்காருன்னா, ம- மணிரத்னம், அதுக்கப்புறம் இவங்க லோகேஷ், அது நெல்சன், இவங்களுக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி பேசக்கூடிய ஒரு டேரக்டர்னா அது dhanush ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்காரு. இது பெரிய கேமாக இருக்குதே, dhanush தான் அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வட்டாரங்கள் பேசுகிறதாகவும் கமல் சார் அப்ரோச் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு நல்ல ஒரு எமோஷ்னல் ஓட சேர்ந்த ஒரு அருமையான கதை எடுக்கக்கூடியவர். ஸோ கண்டிப்பாக ரஜினி சாருக்கு அவர் கதை வச்சுருப்பார். ரஜினி சாரோட தீவிர ஃபேன் dhanush. ஸோ கண்டிப்பாக ரஜினி சாருக்கு அவர் கதை வச்சுருப்பார், அந்த கதையை நம்ம எடுக்கலாமே அப்படிங்கிற அந்த ஐடியாலையும் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைமில் வந்து பர்சனலாக பார்க்கும்போது ரஜினி சாருடைய மருமகன் தான் dhanush. ஆனால் அதுக்கப்புறம் ஏற்பட்ட அந்த கசப்பான அனுபவங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் ரெண்டு பேரும் காம்பினேஷன் வருவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சிந்தனை ஓடிட்டு இருக்கு. ரஜினி சார் வந்து dhanushோட டைரக்ஷன் நடிக்கிறத நான் ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு யங் டைரக்டர், ஒரு யங் டைரக்டர்கிட்ட பண்ணுவோம் அப்படின்னா அது ஒரு புதுவிதமான அப்ரோச்சில் இருக்கும், புதுவிதமான காட்சி அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான். அந்த வகையில் வந்து dhanush சாருக்கு வந்து ஸ்க்ரீன் பிளே நாலேஜ் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். மாசாக காட்டுறதும் எந்த இடத்துல எந்த மாதிரி சீனை எப்படி எடுக்கணுங்கிறதும். ஆனால் என்னென்னா பிரம்மாண்டமான படங்கள் வந்து dhanush சார் வந்து பண்ணதில்லை. எல்லாமே வந்து ஒரு நார்மல் ட்ரமாட்டிக்கல் ஃபிலிம் தான் பண்ணியிருக்காரு. பிரம்மாண்டமாக பண்ண மாட்டார். அவர் ட்ரமாட்டிக்கலாக பண்ணுறதே அவ்வளோ அழகாக இருக்கும். காட்சி அமைப்புகளுக்கு என்ன தேவையோ அதுக்கான, அதாவது என்னென்னா சரியான அளவு உப்பு சரியான அளவு காரங்கிற மாதிரி அது மட்டும் தான் கரெக்டாக போடுவார். அதை கரெக்டாக போட்டு ஒரு சீனை சூப்பராக கொண்டு வந்துடுவார். அந்த நம்பிக்கை இருக்குது. ஆனால் இப்போ ரஜினி சாருடைய படம் அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டமாக இருக்கணும், வேற மாதிரி இருக்கணும், அப்படியே வந்து வேர்ல்டு லெவலில் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்றுனா பிரம்மாண்டம் தேவைப்படுது, நிறைய பொருட்செலவு தேவைப்படுது. இப்போ பத்தாவதுக்கு வந்து எஸ் எஸ் ராஜமௌலி அந்த பக்கம் வாரணாசியில் ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபா பொருட்செலவு அப்படின்னா ஐயோ அதுக்கு போட்டி அதாவது பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லி கமல் சார் இறங்கினாலும் அவன் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அது இறங்கும் போது தான் தெரியும். இப்போது சூப்பர் ஸ்டார் rajinikanthோட நடிப்பில் dhanushோட டைரக்ஷனில் கமல் சாரோட ப்ரொடக்ஷன்னா அது எப்படி இருக்கும், இது எப்படி நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி dhanush சார் வந்து த்ரீன்னு ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் dhanush சாருடைய நடிப்பு, டைரக்ட் பண்ணது ரஜினி சாரோட பொண்ணு, ஹீரோயினாக நடித்தது கமல் சாரோட பொண்ணு. இப்போது கமல் சார் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, ரஜினி சார் நடிக்கிறாரு, dhanush சார் டைரக்ட் பண்ணுறாரு. நல்லா இருக்குல்ல இந்த காம்பினேஷன். டூ தௌசண்ட் லெவன் ஏன் இந்த த்ரீ படத்தை என்னால் மறக்க முடியாதுன்னா, அந்த படத்தில் நான் உதவி இயக்குனராக வேலை செஞ்சேன், அதனால் அதை மறக்க முடியல. அப்போயே நான் அந்த காம்பினேஷன் யோசித்தேன், வா what a combination of three, Dhanush, Shruti Haasan, Aishwarya Rajinikanth அப்படின்னு சொல்லி யோசித்தேன். அதை இப்போ வந்து மறுபடியும் யோசிக்கிறேன், ஆ dhanush, rajinikanth, kamalahasan ஸ்ட்ரெயிட்டவே. இதுதான் ஒரு மனிதனின் வளர்ச்சி என்பது. ஸோ அஃபிஷியலாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்புக்கு எல்லாரும் வெயிட்டிங்காக dhanush டைரக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. பட் dhanush சார் வந்து என்ன மாதிரி கதையை செலக்ட் பண்ணுவார்? இப்போ அவர் வந்து இந்த வேலையில் பட்டதாரி விஐபியோ இல்லை பவர் பாண்டியோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணும்போது, பவர் பாண்டியோ வந்து ராஜ்கிரனுக்கு ஒரு பெரிய ஓல்டு ஸ்டோரி அது. அந்த ஓல்டு ஆனதுக்கப்புறம் அவளுக்குள்ளே இருக்க காதல் அப்படிங்கிறதெல்லாம்.
ரஜினி சாருக்கு வந்து ஆல்ரெடி கபாலியில் அந்த மாதிரி காதலியை தேடி மனைவியை தேடின்னு நிறையா போயிட்டார், பண்ண முடியாது. ஸோ ஒரு டான் சப்ஜெக்ட் தான் பண்ணணும். டான்னா என்ன மாதிரி டான் சப்ஜெக்ட்டு, என்ன மாதிரி லொக்கேஷனில் எடுக்கிறது? இப்போ வந்து ஒரு இப்போ கூலியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கா இருக்கிறதுலே கூலிலே டாப் கூலி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, போர்ட் ட்ரஸ்ட்டில் வேலை பார்க்குற அந்த பெரிய பெரிய பாக்ஸுகளை தூக்கக்கூடிய அந்த கூலிகள் தான். அப்படிங்கிறதுனால அந்த ஒரு கேரக்டரை வச்சு ஒரு பெரிய பிரம்மாண்டமாக பண்ணணும்னு லோகேஷ் கனகராஜ் வந்து கூலி பண்ணார். இப்போ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா, கமல் சாரோட ப்ரொடக்ஷனில் வந்ததுன்னா dhanush சார் என்ன மாதிரி கதையை செலக்ட் பண்ணுவார், என்ன மாதிரி அது இருக்க போகுது, அதுதான் இன்னும் தெரியல. அது தெரிஞ்சாதான் அதை பற்றி நிறையா நம்ம பேச முடியும். ஆனால் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் அப்படிங்கிறத நம்புகிறோம். அந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எப்போ வரும் அப்படிங்கிறது தான் தெரியல. பட் கூடிய சீக்கிரம் வந்துடும். ஏன்னா இப்போ டேரக்டர் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. பூஜை போட்டாங்க. ஐயோ நான் பூஜை போட்டுட்டேன், ரஜினி சார் வர வெயிட்டிங், அது பெரிய ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ அப்படின்னு கமல் சார் சொல்லிக்கிறார். நோ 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 ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல டேரக்ட் நல்ல டேரக்டர் கிடைச்சி வந்து பார்க்கலாம் அப்படின்னு இருக்காரு. ஸோ இப்போ வந்து யார் என்ன பண்ண போகிறா, யார் டைரக்ட் பண்ண போகிறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் போகணும். ஆரம்பத்தில் அன்றைக்கே வந்து ஒரு ரூமர் ரூமரில் அன்றைக்கி சொன்னாங்க, அடுத்து இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறது வெங்கட் பிரபு தான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து கிளப்பியிருந்தாங்க. நான் கூட நினச்சேன் வெங்கட் பிரபு தான் அப்படின்னு. இப்போ அது ப்ரூஃப் ஆயிடுச்சு. எஸ், அடுத்த படத்தை டைரக்ட் பண்ணுறது வெங்கட் பிரபு தான். யோசிக்கிறீங்களே, என்னடா இது இவ்வளோ நேரம் dhanushன்னு சொல்லிட்டு வெங்கட் பிரபுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நிறைய பேர் தெரியுமான்னு தெரில, dhanush சாருடைய ஒரிஜினல் நேம் வெங்கட் பிரபுன்னு. ஸோ அவங்க சொன்ன நியூஸ் கரெக்டாக தான் போல இருக்கு. அந்த வெங்கட் பிரபுன்னு டைரக்டாக வந்து நேஷ்னல் அவார்டில் அவர் வாங்கினதுல சர்டிஃபிகேட்டில் கூட வெங்கட் பிரபுன்னு தான் போட்டிருக்கோம். ஏன்னா கெசட்டில் அவர் என்ன பேரை மாற்றலை, ஆக்டராக dhanushஆ இருந்துட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக அது வெங்கட் பிரபு தான் அப்படின்னு சொல்லி கூட யோசிக்கலாம். நாம் கொஞ்ச நேரமாக அதை மக்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக ஒருவேளை அந்த வெங்கட் பிரபுவோ மங்காத்தாக்கு அப்புறம் சூப்பர் ஸ்டார் வச்சிருக்கிறார் அப்படின்னு அவங்க நினச்சிருந்தாங்க. ஆனால் இல்லைங்க, இந்த வெங்கட் பிரபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ dhanush சாருடைய அந்த டைரக்ஷனல் வெஞ்சர் வித் ரஜினி சாருக்கு வெயிட் பண்ணுவோம். இது மட்டும் ஒர்க் ஆச்சு, அடுத்த வருஷத்தோட பிக்கெஸ்ட் காம்பினேஷன் இதுதான், ரஜினி dhanush, வேற லெவல் காம்பினேஷன். அதுலேயும் எப்படியும் dhanush சார் வந்து ரஜினி படத்தில் ஏதாவது ஒரு கேமியோ ரோல்லாம் வருவாரெல்லாம் கேட்டாங்க. ஆனால் ஒண்டர் பாரில் பண்ணும்போதே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒண்டர் பார் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இது இந்த படம் காலா காலா ப்ரொடியூஸ் பண்ணும்போதே அதில் வந்து எப்படியாவது ஒரு கேமியோ ரோலில் dhanush வந்துடுவாரா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. ஆனால் கேமியோ ரோல்லாம் இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக ரோலே நடிப்பார்னு நினைக்கிறேன். இவர் மட்டும் டைரக்ட் பண்ணாருன்னா நான் அந்த ரோலை நான் பண்ணிடுறேன் அப்படின்னு. ஏன்னா அவர் எழுதும்போது அவரே கிரியேட் பண்ணிடலாம்ல, வாய்ப்புகள் இருக்குது. என்ன இது பிரம்மாண்டமான படமாக இருக்குமா, இல்லை ட்ராமாட்டிக்கலான ஃபேமிலி கதையாக இருக்குமா? ஆக்ஷன்லாம் இருக்கும், அதுலலாம் இதுவே கிடையாது, ஆக்ஷன்லாம் இருக்கும். பட் ரொம்ப நல்லா ஒரு எமோஷ்னலாக கொண்டு போவாரா அப்படிங்கிறதான் தெரில. இல்லை காமெடி படமாக இருக்குமா, என்ன மாதிரி இதை செலக்ட் பண்ண போகிறாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.